ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கோழி குஞ்சு முழுங்குறத நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி முழுங்குதுன்னு பாருங்கள். ஒரு குஞ்சு கோழியை பிடிச்சிட்டு வந்து எப்படி முழுங்குதுன்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. ஆனால் அந்த கோழி பாருங்கள், யார் கையிலையும் கொடுக்காம அது பாருங்கள் எப்படி முழுங்குதுன்னு நீங்களே பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க பாருங்கள். அதெல்லாம் அந்த கோழிங்க விட மாட்டேங்குதுங்க. ஆனால் இந்த கோழி எந்த கோழிக்குமே விடாமல் தானாகவே அந்த கோழி குஞ்சை முழுங்கிடும் பாருங்கள். ஒரே வாயில் பாம்பு முழுங்குதே அந்த மாதிரி முழுங்கிடும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், யார் கையிலையும் கொடுக்க மாட்டேங்குது, எந்த கோழிக்குமே கொடுக்கல, அதே வச்சுட்டு இருக்கு பாருங்கள். முழுசாக முழுங்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிட்டு வந்துருச்சு. நான் அடை வச்சு பொரிச்சு வச்சு கோழி குஞ்சு நான் கூண்டில் எட்டுனாந்து மூடினேன். இந்த கோழி வந்து எப்படி வந்துச்சுன்னு தெரில. இந்த குஞ்சு பாருங்கள் விடாமல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. வர்ற கோவத்துக்கு அதை அடிச்சிடலான்னு கோவம் வருது. சரி, இந்த கோழி இருக்கட்டும், நம்ம இருக்கட்டும். இந்த மாதிரி குஞ்சு கோழியவே முழுசாக முழுங்குதுன்னா அப்போ வீட்டுக்கு பூச்சி பூரா வந்தால் கூட க்ளீனாக முழுங்கும் அப்படின்றதுனால நான் அதை வச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்லேயும் சரி, தம்பிக்கிட்ட சொன்னான் சரி, வீட்டில் தம்பிக்கிட்ட சொல்கிறேன், தம்பி கோழியை முழுங்குதுடா, ஒரு கோழியவே முழுங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் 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 பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி முழுங்கிச்சு பாருங்கள் பாருங்கள். ஐயோ, அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாருங்கள், அது பாருங்கள் பாருங்கள், முழுசாக அப்படி எப்படி முழுங்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், முழுங்குது பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இந்த மாதிரி கோழி நீங்கள் முழுங்குற கோழிங்களே பார்த்துருக்குங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கோழி குஞ்சவே முழுசாக முழுங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கோழி முழுங்குறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாருங்க, முழுசாக முழுங்கிடுச்சு, தலை மட்டும்தான் இருக்குது பாருங்க, அதையும் உள்ள நூக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முழுசாக முழுங்கிடுச்சு. எங்கள் வீட்டில் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க. இந்த கோழியை நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் அப்பா கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டேன்றாரு. பாருங்க, நீங்களே பார்த்துட்டுங்க பாருங்க, முழுசாக முழுங்கிடுது. ஒரு கோழி குஞ்சம் முழுசாக முழுங்குற கோழி இந்த கோழி தானே நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பாருங்க, நம்பவே மாட்டேங்கிறாங்க, யார் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. பாருங்க, இப்போ நீங்களே பார்த்துட்டுங்க பார்த்தீங்களா? இவர் தாங்க ராஜா, நான் தேர்ந்தெடுத்த ராஜா இவர் தாங்க. இவரை யார்கிட்டயுமே நான் கொடுக்க மாட்டேங்கிறேன், மனசே வரமாட்டேங்குது விற்கிறதுக்கு கூட. தம்பி சொன்னா விற்கிறேன்னு, ஆனால் எனக்கு மனசு வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கோழி குஞ்சவே முழுசாக முழுங்குதுன்னா அப்போ இதே ஒரு பூச்சி பூரா எது வந்தாலும் எப்படி முழுங்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையிலேயே இந்த மாதிரி கோழி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எந்த கோழியுமே இந்த மாதிரி ஒரு கோழி குஞ்சம் முழுசாக முழுங்காது. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி பாம்பு, நம்ம கை விரல் சோடு இருக்கிற பாம்பை முழுசாக முழுங்குச்சு. ஆனால் அந்த நேரத்துக்கு என் கையில் ஃபோன் இல்லை, ஃபோன் இல்லாதனால நான் வீடியோ எடுக்கல. நான் மாட்டுக்கு தட்டம் இருக்கலான்னு தான் போனேன். அந்த நேரத்துக்கு நான் இந்த கோழியை பார்த்தேன், எதிராக முழுங்கிட்டு இருக்கேன் நீட்டாக அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்தா பாம்பை முழுங்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோழி. ஆனால் எது சாப்பிட்டாலையும் எப்படி சொல்லுவாங்களே, தைரியம், நான் என்ன சாப்பிட்டாலும் நிற்க ஸ்ட்ராங்காக நிற்குவேன்ட்டு அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோழி.